நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய கதை முடிந்தது, கைமாறிய ஃபைல், காப்பாற்றுவாரா அமித்ஷா? இந்த மூன்று விஷயங்களை தான் விரிவாக பார்க்க போறோங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய கதையை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாகவும் முடிந்ததாகவும், தனிப்பட்ட முறையிலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய கதை முடிந்ததாகவும், முடிந்தால் இந்த ரெண்டு விஷயத்துல இருந்தும் அமித்ஷா அவர்கள் காப்பாற்றலாம். ஆனா அமித்ஷா காப்பாற்றுவாரா அப்படின்றதான் சந்தேகம் அப்படின்னு சொல்றாங்க. நீதிமன்றத்தை தாண்டி அமித்ஷாவால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எதனால முடிஞ்சது எடப்பாடி பழனிசாமியுடைய கதை அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் இந்நாள் முதலமைச்சரை காலையிலே வந்து வாக்கிங் போகின்ற பொழுது சந்தித்திருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் உடல் நலத்தை விசாரிக்கவில்லையாம். அங்க விசாரித்தது அத்தனையும் வந்து மரியாதையா இருக்காதாம். பாஜக கூட்டணி விட்டு நான் வெளியேறிட்டேன் அப்படின்னு ஊடகங்களுக்கு உண்மையை போட்டு உடைச்சிட்டு பிறகு முதல்வரை போய் அவங்க வீட்டில் உடல் நலம் விசாரித்திருக்கின்றார் பன்னீர்செல்வம். உடல் நலம் விசாரிப்பை பொறுத்த வரைக்கும் 10 நிமிஷத்துல முடிகின்ற கதை. ஆனா எடப்பாடி பழனிசாமி முதல்வருடைய உடல் நலம் தொடர்பாக அழகா கருத்தை சொல்லியிருந்தாரு. நீங்களும் அதை காலையிலே பார்த்துருக்கலாம் வீடியோவில். அதனால முதல்வர் வந்து மருத்துவமனையில போய் படுத்ததும் சிகிச்சை எடுத்ததும் அத்தனையும் மோடிக்கு பயந்துதான் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் வீட்டுக்கு போனாரு, அரை மணி நேரத்துக்கு மேலாக பேசினாரு, பிறகு வெளியே வந்தாரு. ஆனா அவரு அரசியல் களத்தில் தன்னை அடையாளப்படுத்திய ஜெயலலிதாவுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக வாய் கூசாம கருத்தை தெரிவிக்கின்றாரு. என்ன கருத்துன்னு பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு விரிவாக அதை பற்றி அலசுவோம்.
சார், எதிர்காலத்துல திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அல்லது அது ஜெயலலிதா அவங்களுடைய முடிவுப்படி தீய சக்தின்னு தான் பாக்குறீங்களா? எதிர்காலத்துல
அரசியலில் நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை என்ற நிலைதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது எதுவும் நடக்கலாம்.
அப்ப சார், இப்ப நீங்க தானே சார் சொன்னீங்க அரசியல்ல நண்பனும் இல்லை எதிரி இல்ல.
எதிரி இல்லை, அது நடந்து எல்லாரும் எல்லாரோடையும் கூட்டணி அமைச்சிருக்காங்க, தேர்தல் இருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, தோல்வி கண்டிருக்காங்க. அது நடைமுறையில் ஜனநாயகத்தில் நடந்து தானே இருக்குது.
ஒரு நெறியாளர் கேட்கிறாரு, என்னங்க முதலமைச்சரை ஒரே நாள்ல 2 முறை சந்திச்சிருக்கீங்களே, கூட்டணி வைக்க போறீங்களா? ஜெயலலிதா அவர்களுடைய கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து மாறி திமுகவுடன் கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஜெயலலிதாவை பற்றி ஞாபகப்படுத்தலைன்னா கூட பரவாயில்ல, ஜெயலலிதா பற்றி ஞாபகப்படுத்துகின்றார்கள். அப்படி ஞாபகப்படுத்தின பிறகு கூட பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு? அரசியல் களத்தில் நிரந்தர நண்பனும் அல்ல, நிரந்தர எதிரியும் அல்ல அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றீங்க? அப்ப திமுக வந்து தீய சக்தி இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பன்னீர்செல்வம் யாருக்கும் தெரியாத ஒரு விளக்கம் சொல்றாரு. கடந்த கால வரலாறுகளை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஆனா பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக எங்களுடைய தாய் கழகம், திராவிட கழகம், அதனுடன் கூட்டணி வைப்பதில் என்ன தவறு? இன்னைக்கு அம்மாவும் இல்லை, கலைஞரும் இல்லை, அதனால அந்த ரெண்டு பேருடைய நிலைப்பாடு இன்னைக்கு எடுக்க வேண்டியதும் இல்லை அப்படின்னு வந்து ஓ பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அதனால இன்னைக்கு திமுக தீய சக்தியும் கிடையாது. ஜெயலலிதா யாரால சிறைக்கு போனாங்க, மன உளைச்சல்ல விழுந்தாங்க, கடைசியில நோய்வாய்ப்பட்டு 68 வயதுல மரணம் அடைந்தாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இவை எல்லாமே வந்து அதிமுக தொண்டனுக்கும் தெரியும். அம்மாவுடன் நான் 25 ஆண்டு காலம் நேரடி அரசியல் களத்தில் இருந்தேன், நேரடியாக பணிபுரிந்தேன் அப்படின்னு சொன்ன பன்னீர்செல்வத்துக்கும் தெரியும். ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். எங்களுக்கு இன்னைக்கு தீய சக்தியாகவும் துரோகியாகவும் பார்க்கப்படுவது எடப்பாடி பழனிசாமி தான். அவரை வீழ்த்துவதற்காக, அதிமுக கழகத்தை மீட்பதற்காக நாங்க தாய் கழகமான திமுகவுடன் கூட்டணி வைப்பதில் என்ன தவறு அப்படின்னு வந்து இன்னைக்கு பன்னீர்செல்வத்தினுடைய அணியினர் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்கப்பா. RS Bharathi அவர்கள் தான் சொல்லுவார் அடிக்கடி, திமுகவை எதிர்த்துவன் எவனும் நிரந்தரமா இருந்ததே கிடையாது. அவன் செத்துட்டானா அத்தனை பேருக்கு நாங்க தான்டா சமாதி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு திமுகவை எதிர்க்கிறவன் எவனோ கடைசியில் எங்களா கூட தான் வந்தாகணும். ஏன்னா திமுக தான் தாய் கழகம் அப்படின்னாங்க. இப்ப பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு போயிருக்காரு, திமுகவுடைய கொள்கையை ஆதரித்து இருக்கிறாரு. நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்றைய சூழ்நிலையில நான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கிறேன், நாளைக்கு எப்படிங்க அப்படின்னும் போது அன்றைக்கு சொல்றேன் அப்படின்னு கடந்து போயிருக்கிறாரு. திமுகவுடன் இவர் கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மாவுடைய விசுவாசியா இருந்தா நிச்சயமாக திமுகவுடைய கூட்டணி பற்றி சிந்திக்க கூட கூடாது. ஏன் வைக்கிறது என்னத்துக்கு, சிந்திக்கவே கூடாது. அந்த அளவுக்கு திமுகவும் அதிமுகவும் ஜெயலலிதாவும் கலைஞரும் ஸ்டாலினும் எலியும் பூனையுமாக இருந்தாங்க.
ஜெயலலிதாவை ஒழித்து கடாசணும், நிரந்தரமா இருக்கக்கூடாது, நடுத்தருவில் நிற்க வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் தான் திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் கலைஞரும் அவர்களும். ஒரு பெண் என்றும் பாராம சட்டப்பேரவையில் ஜெயலலிதாவுக்கு என்ன கூத்து நடந்தது என்று எல்லாருக்கும் தெரியும். பல மேடையில நான் பேசல, எடப்பாடி பேசல, நம்ம பன்னீர்செல்வம் தான் பல முறை பேசியிருக்கின்றார். முதல்வரை சந்தித்தேன், உடல் நலத்தை விசாரித்தேன், அதோடு நிறுத்திக்கணும். இது மரியாதை நிமித்தமானது. கூட்டணி தொடர்பாக எதுவும் கேள்வி கேட்க கூடாது. ஏன்னா அதிமுக என்பது வேற, திமுக என்பது வேற, ரெண்டுமே வெவ்வேறு ஜீன். நம்ம ஸ்டாலின் ஐயா பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா இறந்ததுக்கும் எங்களுடைய மனைவி இறந்ததுக்கும் தனிப்பட்ட முறையில ஐ பெரியசாமி எல்லாம் அனுப்பி வச்சு ஈம சடங்கு செய்கின்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்து மரியாதை செலுத்தினார். அதற்காக பரஸ்பர மரியாதை அதோட போட்டோம். கூட்டணி பற்றியோ திமுக ஒட்டோ உறவோ நோ நெவர். எங்க அம்மாக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க? சோ அரசியல் நாகரிகம் என்பது வேற, கொள்கை கோட்பாடு என்பது வேற, திமுக பற்றி எங்களுடைய நிலைப்பாடு என்பது வேற. எப்படியா நாங்க போய் அம்மாவை மறந்துட்டு அதிமுக ரத்தம் ஓடுற எவனா இருந்தாலும் திமுகவுடன் கூட்டணியா? அரசியல் களத்துல காங்கிரசும் பாஜகவும் ஒன்றிணையுமா? அதிமுக திமுகவும் ஒன்றிணையுமா? அப்புறம் நாங்க மட்டும் எப்படியா ஒன்றிணைவோம், நாங்க மட்டும் எப்படியா கூட்டணி வைப்போம் அப்படின்னு கேட்கணும், பன்னீர்செல்வம். ஆனா இங்க திமுக எதிரி கிடையாது, மக்களுக்கு நல்லது செய்கின்ற கட்சியா திமுக அப்படின்னு சிந்திப்பது கிடையாது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் எதிரி. எடப்பாடி பழனிசாமி எதிரி ஆனாரா இல்ல எதிரி ஆக்கப்பட்டாரா? கூட இருக்கிறவன் கடைசியில எங்க கொண்டு போய் விட்டுருக்கான் பாரு. யார் காலில் போய் நிக்க கூடாதோ அவங்க காலில் போய் நின்று இருக்கிறான். எனக்கு ஒரே ஒரு கோபம் தாயா, இந்த பிஜேபி காரனுங்க என்னனுங்க பாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குதிப்பானுங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி, காலம் வாரினவன், அம்மாவுக்கு அவனா விசுவாசி, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு ஓபிஎஸ், அப்படி இப்படின்னு சாதி வெறி கொண்டு பாஜகவில் இருந்துகிட்டு பன்னீர்செல்வத்துக்கு முட்டு கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை தாறுமாறா விமர்சிப்பானுங்க. ஆனா இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் என்னைக்காவது இல்ல யாருக்காவது ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக இருந்திருக்காரா? அவருடைய செயல்பாடுகள் மெச்சுகின்ற அளவுக்கு இருந்திருக்கிறதா? பன்னீர்செல்வம் பேஷ் பேஷ் சூப்பரா தேர்தல் களத்திலும் சரி அரசியல் களத்திலும் சரி பணியாற்றி இருக்கின்றீர்கள் அப்படின்னு பாராட்டு பெறுகின்ற அளவுக்கு, கூட்டணி கட்சி தலைவர்கள் பாராட்டுகின்ற அளவுக்காவது குறைந்தபட்ச தகுதியுடன் இருந்திருக்காரா? எப்ப பார்த்தாலும் முணுகல், எப்ப பார்த்தாலும் அழுகை, எப்ப பார்த்தாலும் யாருடைய தோல்வியாவது ஏறி உக்கார வேண்டும். தன்னுடைய எதிரி யாரா இருந்தாலும் சரி அந்த எதிரியை ஒழிக்கணும்னா கடந்த கால எதிரியாவே இருந்தாலும் பரவாயில்ல, கைகோர்த்து கொண்டு அழிக்கின்ற வேலையில அழகா பன்னீர்செல்வம் ஈடுபடுவார். அதனால தான் பாஜகவும் முழுசா வந்து பன்னீர்செல்வத்தை நம்பல. எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் காலில் கூட விழுறான் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது காலம் கடந்து போய்விட்டது என்று கடந்து போனார். இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களை சந்தித்து இருப்பது நம்ம பன்னீர் அணியும் திமுகவும் கூட்டணி உருவாவதுக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா உருவாக வாய்ப்பு இருக்குது. பன்னீர்செல்வமே அதற்கான பதிலை சொல்லிட்டாரு. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வமும் திமுகவும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குதா, அதுக்கு ஓகே சொல்லியிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. என்ன சொல்லியிருப்பாரு? போயா, நான் விஜய் கிட்ட சொல்றேன், எத்தனை தொகுதி வேணுமோ கொடுக்க சொல்றேன், அங்க நின்று தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகளை நீ வாங்கு, விஜய் ஒன்றும் பெருசா ஜெயிச்சிட போறது கிடையாது, எடப்பாடியை தோக்கடிக்கணும்னா அந்த ஒரு வழியை தவிர வேற வழியே இல்லை. திமுகவுடன் வரலாம், 2 தொகுதி ஜெயிக்கலாம், ஆனா எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று விடுவாரு. திமுக எதிராகவே வந்து அதிமுக தொண்டர்களை நிலைநிறுத்தியிருக்கின்றார்கள். முக்குலத்தோர் சமூகம் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி திமுகவுடன் உறவில் இருக்கின்றார் பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தார். நீ கூட்டணி வச்சுன்னா நான் தான் அன்னைக்கே சொன்னேன் இல்லையா, யார் பேச்சை கேட்டு அதிமுக அழிக்க பார்க்கறாரு, அதிமுக விவகாரங்களை கோர்ட்டுக்கு ஏன் எடுத்து போனாரு என்ற விஷயம் தெரியாதா? இப்ப பாரு, திமுகவுடன் கை கோர்த்துட்டாரு பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணாருன்னா எடப்பாடி பழனிசாமியும் பாஜக வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால நீ நேரா விஜய் ஆண்டப்போ கூட்டணி விட்டு வெளியே வந்துடுன்னு சொன்னேன், வெளியே வந்தாச்சு, விஜயுடன் போ, உனக்கான நிதி ஆதாரங்கள் தரப்படும், உனக்கான தொகுதிகள் விஜய் கிட்ட கேட்டு வாங்கி தரப்படும், போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட தான் அனுப்பி வைப்பார். இப்படி விஜய் இடத்துல நம்முடைய ஓபிஎஸ் அவர்களை அனுப்பி வைப்பதனால அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் பெரிய பின்னடைவு, பாஜகவுக்கும் பெரிய பின்னடைவு. நான் நிபந்தனையற்ற ஆதரவை 9 ஆண்டு காலமாக கொடுத்தேன் பாஜகவுக்கு, பாஜக என்னை மதிக்கவில்லை, எனக்கென ஒரு தன்மானம் இருக்கிறது, எனக்கு ஒரு தகுதி இருக்கிறது, அதனால தான் நான் வெளியேறினேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக துரோகி முதுகுல குத்துடுச்சு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவார். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கும் செல்வாக்கு கிடைக்காது, அதிமுகவுக்கும் செல்வாக்கு கிடைக்காது. அதனால அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு. தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமியை காலி பண்றாரு. அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமியுடன் வந்து நீண்ட நாள் அரசியல் செய்தவர், ஆட்சி கட்டில் 4.25 ஆண்டு எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் இணைந்தே முடிவெடுத்திருக்கின்றார்கள். என்ன ஊழல் பண்ணாங்க, எவ்வளவு பணம் அடிச்சாங்க, யார் யார்கிட்ட இருந்து வாங்கினாங்க, எல்லா லிஸ்டும் நம்ம பன்னீர்கிட்ட இருக்கு. அதை பாஜக கிட்ட கொடுத்து பார்த்தாரு, பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கல. அதற்கு பிறகு பல பன்னீர்செல்வத்தினுடைய தொங்கு சதிகள் இருக்கிறாங்க, அவங்க கிட்டலாம் கொடுத்து வெவ்வேறு கேஸ் போட சொன்னாரு, அவையெல்லாம் எடுபடவே இல்லை. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது. கைமாறிய பைல்ஸ் மூலமாக எடப்பாடி பழனிசாமி மீது கை வைப்பார்களா என்று கேட்கின்ற போது நிச்சயமாக தேர்தல் நெருக்கத்துல எடப்பாடி பழனிசாமி மீது கை வைக்க வாய்ப்பே இல்லை. பின்ன எடப்பாடி பழனிசாமி காலின்னா அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏன் எடப்பாடி பழனிசாமி மீது கை வச்சாதான் காலியா? எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கக்கூடிய அவங்களுடைய முக்கிய நிர்வாகிகளை உள்ள தூக்கி வச்சா போதாதா?
அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சாரத்துக்கு யாரு? ஆட்களை ஒன்று திரட்டுவதற்கு யாரு? தேர்தலில் முறையாக எதிர்கொள்வதற்கு யாரு? ஸோ எடப்பாடி பழனிசாமி மீது கை வைக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணம் கிடையாது பன்னீர்செல்வத்துக்கோ ஸ்டாலினுக்கோ. அப்படி எடப்பாடி பழனிசாமி மீது கை வைக்க வேண்டும் என்றால் கொடநாடு வழக்கிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு சந்தேகத்தின் பேர்ல கூட 4 நாள் உள்ள வச்சிருக்கலாம். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி மீது கை வச்சோம்னா அனுதாபம் வந்துடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய வலது கரங்கள் இடது கரங்களை உடைடா, உள்ள தூக்கி வைடா, ரைடா உர்றா, பன்னீர்செல்வம் தந்த ஆதாரத்தை தேடுடா, உடனடியாக களத்துல இறங்குடா, எவன்லாம் கல்லா கட்டி வச்சிருக்கானோ அந்த கல்லா காசெல்லாம் எடுறா, தேர்தல் நேரத்தில் செலவு பண்ணதானே, எடப்பாடியை பார்க்கறதுக்கு ஆள் கூப்பிட்டு வரதுக்கு தானே இவ்வளவு பணம் வச்சிருக்கிற, போடா தேடுறா எடுறா, எடப்பாடி பழனிசாமி சோழிய முடுறா, அவ்வளவுதான். அதனால இப்ப பன்னீர்செல்வம் போயிருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய அவருடன் ஆதரவாளராக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருடைய டீட்டெயிலும் கொண்டு போய் ஸ்டாலின் ஐயா கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கின்றார். கண்டிப்பாக இனிமே பாருங்க, ஒரு வாரத்துக்கு பிறகு அதிமுகவுடைய முக்கிய புள்ளிகளுடைய வீடுகள்ல அதிரடியா சோதனை வரும். அவங்க ஒண்ணு நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டியதா இருக்கும், இல்லைன்னா காவல்துறையை கைது பண்ணிடும், ஜாமீன் வாங்குவதற்காக அலைய வேண்டியதா இருக்கும். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தை வந்து யாரும் முன்னெடுத்து செல்ல முடியாத அளவுக்கு பல தடைகளை போடுவாங்க. அதுதான் இன்னைக்கு முதல்வரும் பன்னீர்செல்வமும் சந்தித்து பேசியதனுடைய விளைவாக இருக்கும். கூட்டணி வச்சாங்கன்னா அதிமுக காரன் அத்தனை பேரும் வந்து பன்னீர்செல்வத்திடம் இருந்து பிரிந்து எடப்பாடி பின்னாடி வந்துருவாங்க. இப்பொழுதே வந்து ஜெயலலிதாவுக்கு என்னென்ன கொடுமைகள் திமுகவால் நிகழ்ந்தது என்பதையெல்லாம் மறந்துவிட்டு அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் அல்ல நிரந்தர நண்பனும் அல்ல என்று சொன்ன விஷயம் நிச்சயமாக அதிமுக காரனுடைய நெஞ்சில ஈட்டி பாய்ந்த மாதிரி இருந்திருக்கும். பன்னீர்செல்வம் என்கின்றவர் எவ்வளவு பெரிய துரோகி என்றும் புரிந்திருக்கும். இதுல பாஜகவில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டாரு, சசிகலாவை நீக்கிட்டாங்க, தினகரனை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற முக்குலத்தோர் சமூகத்தினுடைய தோழர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யாரிடம் போய் மண்டியிடக்கூடாதோ, யார் வீட்டு வாசப்படியில போய் நிற்கக்கூடாதோ அவருடைய வாசப்படியில போய் நின்று இருக்கிறாருன்னா, நாளைக்கு நீங்க ஏதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பன்னீர்செல்வத்துக்கு எதிராக முடிவெடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதிராகவும் மாற தூண்டும். அதனால பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர், மறவர் சமூகத்தை சார்ந்தவர், நிச்சயமா நம்ம இனத்துக்காக களத்துல நிற்பாரு அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஸ்டாலின் ஐயா வீட்டில் போய் நின்னவர் நாளைக்கு முக்குலத்தோர் சமூகமானது காலவாரிச்சுன்னு சொன்னா அதற்கு எதிராகவே போயிட்டு ஸ்டாலின் ஐயா வீட்டில் நின்னாலும் நிற்பாருங்க. அதனால தயவு செய்து கட்சியை பாருங்க. பன்னீர்செல்வம் இல்லை என்றால் நீங்க ஒரு பன்னீர்செல்வமாக அதிமுக வளர்ந்து வாங்க. அதிமுகவில் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனா முடிந்து போன அத்தியாயமாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை உங்க சாதிக்காரன் நினைச்சுக்கிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இன்னும் கோஷம் போட்டுட்டு இருக்காதீங்க. ஸோ நீங்க என்ன கனவு கண்டீங்களோ அந்த கனவு பன்னீர்செல்வத்தால் நிஜமாகாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய மொத்த அத்தியாயத்தையும் கொண்டு போய் நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு தெரியல. நிச்சயமாக இந்த ஒரு ஆள் மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யாரையெல்லாம் திருப்ப முடியுமோ, எந்த கட்சி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடன் இணையாம திமுகவுடன் போவதற்கான வழி வகுக்க முடியுமோ, இல்ல விஜயுடன் வந்து பாத்தீங்கன்னா மடை மாற்ற முடியுமோ, அத்தனை பேரையும் ஊடகமானது மடை மாற்றி அனுப்பும். அதற்கான அஜெண்டா வந்து பாத்தீங்கன்னா சபரீசன் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் இத்தனையும் எதிர்த்துத்தான் அதிமுக பாஜக வெற்றி பெற வேண்டும். மிகப்பெரிய எதிரியே வந்து ஊடகம்தான். இந்த வில்லனை எப்படி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் வந்து அணுக போறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த பேர் அரக்கனிடத்திலிருந்து அமித்ஷா எப்படி காப்பாற்ற போறான்னு தெரியல. ஊடகத்தை அடக்காத முன்னாடி வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. ஊடகத்தை அடக்கி எடப்பாடி பழனிசாமி காப்பாற்றுவாரா அமித்ஷா? ஜெயலலிதா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தை நம்புறது கிடையாது. ஆனால் ஜெயலலிதா எவ்வளோ பெரிய கரிஷ்மேட்டிக் லீடர் என்று தெரியும், மக்கள் செல்வாக்கு பெற்றவர் என்று தெரியும். அதனால ஊடகம் எதிராகவே பேசினாலும் ஊடகத்தை பற்றி கவலைப்படாம களத்தில் நின்னவங்க ஜெயலலிதா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய வெற்றியை பெற்று முதலமைச்சராகவோ இல்லை ஆட்சிக்கு வருகின்ற வரைக்கும் இந்த ஊடகம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆதரவாக இருக்கணுங்க. வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திட்ட பிறகு ஊடகம் எப்படி எதிராக திரும்பினாலும் சரி எடப்பாடி பழனிசாமியை அசைக்க முடியாதுங்க. எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுதே எடப்பாடி பழனிசாமி என்ற மரத்தை அசைக்க வேண்டும் என்று யாராரோ மோதி பார்த்தாங்க. அவங்க மண்டை தான் உடைஞ்சதே கண்டி ஒருபோதும் சரி எடப்பாடி பழனிசாமி நிலை குலைந்து போகவில்லை. அதனால ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா ஊடகத்தினுடைய ஆதரவு தேவையில்லை. ஆனால் ஆட்சியை பிடிப்பதற்கு ஊடகத்தினுடைய ஆதரவு தேவை. ஸோ அமித்ஷா என்ன பண்ண போறாருன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி கட்டில் உட்கார வைக்க போறாரா இல்லை என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.